அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் நன்னாளாகட்டும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தை மாதம் பிறந்துருச்சு. தை மாதத்தின் இந்த வாரத்திற்கான ராசி சக்கரத்துல மூன்றாவதா இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கான பலன் என்ன அப்படின்றத தான் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்ற எதிர்பார்ப்பு எல்லோருடைய வாழ்க்கையிலையுமே இருக்குங்க. அதை பூர்த்தி செய்யற வகையில தான் நம்மளுடைய ராசிக்கான பலன்கள் அமைஞ்சிருக்கு. ஜோதிடத்துல இந்த பலன் அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. தினசரி பலன், ராசி பலன், வார பலன் அப்படின்னு பல விதத்துல இந்த ராசி பொது பலன்கள் நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அந்த வகையில மிதுன ராசிக்கான இந்த வாரத்திற்கான பலன் என்ன அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். புதன் பகவான அதிபதியா கொண்டதுதான் இந்த மிதுன ராசி. இந்த ராசியை சேர்ந்தவர்கள் எந்த விஷயத்தையுமே அதிகமா சிந்திப்பாங்க. முடிவெடுத்த பின்னரும் சிந்திக்கக்கூடியவர்கள் தான் இவங்க. இவர்களுடைய ராசி அடையாளத்தை போலவே இரு வகையான குணங்களை கொண்டவங்க தான் இவங்க. இரட்டிப்பு முகம் உடையவர்களும் இந்த மிதுன ராசிக்காரர்கள் தான். ரொம்பவே விவேகமாகவும் அனுபவசாலியாகவும் இருப்பாங்க. தன்னம்பிக்கையோடனும் கட்டுப்பாடுடனும் இருக்கக்கூடியவர்கள் இவர்கள். இவர்களுடைய பேச்சுல பல நேரம் இனிமை இருந்தாலும் சில நேரத்துல வெட்டொன்னு துண்டு ரெண்டுன்னு பேசிடுவாங்க. குறைவா இருந்தாலும் மன நிறைவா அடையக்கூடிய ராசிக்காரர்கள் இந்த மிதுன ராசிக்காரர்கள் அப்படின்னே சொல்லலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாரமா அமைய போகுது. நீங்க எதிர்பார்த்ததை விட பெயர், புகழ், அந்தஸ்து கூடி வரும் நிலை ஏற்படலாம். தலை நிமிர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்திப்பீங்க. சமூகத்துல நீங்களும் உயர்ந்த மனிதரா மாறக்கூடிய ஒரு வகை உங்களுக்கு இருக்குங்க. நிதி நிலைமை சீரானதாக இருக்கலாம். வியாபாரத்துல இருந்து வந்த தடை தாமதங்கள் நீங்கும். சொத்து சுகம் வாங்குறதுல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே சீராகி சரியாகலாம். உங்கள் கைக்கு வர வேண்டிய பணம் வந்து சேரக்கூடிய மாதம் இந்த மாதம்தான். ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பெரியவர்களுடைய ஆசி, இறைவனுடைய ஆசி பரிபூரணமா உங்களுக்கு கிடைக்க போகுது. தினமும் அம்மன் கோவிலுக்கு போகிறது நல்லதுங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் வீடு மற்றும் குடும்பத்துல வசதி வாய்ப்புகள் அனுபவிக்கும் யோகம் கொண்டிருக்கீங்க. எதிர்பாராத பணவரவு மற்றும் வீடு வாங்குறதுக்கான யோகங்களும் உண்டாகலாம். நண்பர்கள் மற்றும் மனதிற்கு விருப்பமானவர்களோட நேரத்தை செலவுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். சமூகத்துல நிதி சார்ந்த பிரச்சனைகள் குறையுங்க.
மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு உறவுகளை விட நட்புக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கும் பண்பு கொண்டவர்கள் தான் நீங்க. இந்த வாரம் பல விஷயங்கள்ல காரிய வெற்றி உண்டாகலாம். குடும்ப நிலையை பொறுத்த வரைக்குமே எந்த சிக்கலையுமே சுலபமா சரி செய்யும் மனதிடம் உங்ககிட்ட இருக்கு. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. தொழில் துறையினர் மற்றும் வியாபாரிகள் தங்களுடைய தொழில் விரிவாக்க முயற்சிகளை பொறுமையா கையாளுங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க தங்களுடைய பணிகள்ல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய தேவை ஏற்படும். ரியல் எஸ்டேட் துறையில நடக்கக்கூடிய கட்டுமான பணிகளை நேர்ல பார்வை செய்யும் நேரமா இது இருக்கலாம். ஷேர் மார்க்கெட் பிரிவினருக்கு தொழில் புதிய நுட்பங்கள் பிடிபடும். பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு புதிய நண்பர்கள் அறிமுகமாகி கல்வி உள்ளிட்ட பல விஷயங்கள்ல நன்மைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. வயிற்று உபாதைகளை தவிர்க்க வெளியிடங்களுக்கு போகிறப்போ சுகாதாரமான சூழ்நிலையில உணவு, தண்ணீர் உள்ளிட்ட பானங்களை பருந்துறது அவசியம். திருக்கோவில்கள்ல இருக்கிற மூலவர் பூஜைக்கு நீங்க திரவியங்கள், பூக்கள் வாங்கி தர்றதும் அபிஷேகம் செய்யறதும் பல நன்மைகளை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரம் நீங்க ரொம்பவே அலைச்சலை ஏற்படுத்திப்பீங்க. நீண்ட காலமா காத்திருந்த சில நல்ல செய்திகள், வேலைகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். பணியிடத்துல பதவி உயர்வும் இடமாற்றத்திற்கான விருப்பங்களும் நிறைவேறலாம். பெரிய பொறுப்புகள் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. வீடு, மனைவி தொடர்பான தவறுகள், தகராறுகள் செல்வாக்கள் மிக்க நபர்களால உங்களுக்கு உதவியால உங்களுடைய பிரச்சனைகள் தீரப்பெறும். நீதிமன்ற வழக்கு காரணமா தீர்ப்புகளை எதிர்பார்க்கலாம். வீட்டில் சுப காரியங்கள் நடைபெறும். அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும் நிலை ஏற்படுதுங்க. நிதிநிலை வலுவா இருக்கும். வாரத்தின் பிற்பகுதியில நெருங்கிய நண்பர்கள் அல்லது காதல் துணையுடன் சுற்றுலா பயணம் செல்ல வாய்ப்பிருக்கு. திருமண வாழ்க்கையானது ரொம்பவே மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையா உங்களுக்கு அமைய போகுது. இந்த வாரம் மிதுன ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களிடம் பண வரவு திருப்திகரமானதாக இருக்கும். திருமண முயற்சிகள் சாதகமாகுங்க. சகோதரர்கள் கூட இணக்கமான உறவு ஏற்படலாம். வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கக்கூடும். என்றாலும் உரிய சிகிச்சை மூலம் உடனுக்குடன் அது சரியாக்கிடுவீங்க. ஆரோக்கியத்தை பேணி பாதுகாக்கிறது உங்க கையில தான் இருக்கு. அலுவலகத்துல தங்களுடைய பணிகளை மட்டும் கவனமா செஞ்சு வர்றது நல்லது. மற்றவர்களின் விஷயத்துல தலையிடாம இருக்கிறது உங்களுக்கு நன்மையை பெற்றுக் கொடுக்குங்க. அதிகாரிகளை அனுசரிச்சு போறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விடவும் லாபங்கள் கூடுதலாக கிடைக்கலாம். பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். வேலையாட்கள் கிட்ட கவனமா இருக்க வேண்டியது அவசியமா பார்க்கப்படுதுங்க.
குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு உற்சாகமான ஒரு சூழ்நிலையானது உருவாகும். வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை மகிழ்ச்சி தர வகையில அமைய பெறலாங்க. இந்த வாரம் சாதிக்கும் வாரமா அமைய போகுது. தன்னம்பிக்கையோட செயல்படுவீங்க. துணிச்சலா சில முடிவுகளை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய மனோதைரியமானது அதிகரிக்கும் வாரம் இந்த வாரம்தான். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவக்கூடும். பிள்ளைகள் உங்கள் அறிவுகளை ஏற்றுக்கொள்வாங்க. அவர்களுடைய தேவைகள் நிறைவேற்றுவீங்க. வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலகத்துல உற்சாகமான சூழ்நிலையே காணப்படுது. வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் கூடுதலா கிடைக்கிறதால ரொம்பவே உற்சாகமா இருக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் உங்களுக்கு அமைய போகுது. இந்த வாரம் எதையுமே ஆராய்ஞ்சதுக்கு அப்புறம்தான் அதை நீங்க செய்ய முயற்சிப்பீங்க. தொட்ட காரியம் வெற்றியில முடிந்தாலும் சற்று கால தாமதங்கள் ஏற்படலாம். பண வரவானது உங்களுக்கு அதிகமா இருக்குங்க. புதிய நண்பர்கள் மற்றும் நபர்களுடைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். தொழில் வியாபாரம் ரொம்பவே சிறப்பானதா அமையலாம். பண வரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். வியாபாரம் மற்றும் தொழிலை விரிவுபடுத்துறது பற்றின திட்டங்களை செயல்படுத்துவீங்க. பயணங்கள் சாதகமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். உத்தியோகஸ்தர்கள் முன்னேற்றம் காணக்கூடிய வாரமா இந்த வாரம் உங்களுக்கு அமையப்பெறும். வேலை பற்றின கவலையானது நீங்க பெறலாம். நிர்வாகத்தின் ஆதரவு உங்க பக்கம்தாங்க இருக்கும். குடும்பத்துல வாக்குவாதங்கள் உண்டாகும். உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் குழந்தைகள் கிட்டையும் அனுசரிச்சு போறது நல்லது. வாக்குவாதங்களையும் வீண் பிரச்சனைகளையும் தவிர்க்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு செயலா பார்க்கப்படுது. குடும்பத்திற்காக கூடுதலா உழைக்க வேண்டிய தேவைகள் ஏற்படலாம். பெண்களுக்கு எடுத்த காரியத்தை செஞ்சு முடிக்க கால தாமதங்கள் ஏற்படும். திட்டமிட்டு செயல்படுறது முன்னேற்றத்திற்கான வழியை ஏற்படுத்தி கொடுக்குங்க. மாணவர்களுக்கு எதிர்காலம் பற்றின திட்டங்கள் மனசுல தோன்றலாம். கல்வியில கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்பவே முக்கியமானதா பார்க்கப்படுது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் பண விஷயத்துல சிக்கனத்தை கடைபிடிப்பீங்க. நீண்ட நாட்களா இழுபறியா இருந்து வந்த காரியங்கள் சாதகமா உங்களுக்கு நடந்து முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகலாம். தந்தை மூலம் செலவு உண்டாகும். வெளியூர் பயணம் செல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த சுப செய்தி கிடைக்க பெறும். திடீர் பணவரவுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு உறவினர், நண்பர் வீட்டு விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ற வாய்ப்புகள் ஏற்படும். இந்த வாரம் தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்க பெறலாம். புதிய தொழில் தொடங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான சூழ்நிலை காணப்படுது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வேலைப்பளு குறைந்து வீண் அலைச்சல்கள் ஏற்படும். ஆனா பணியை பத்தின சிந்தனைகள் அதிகரிக்கலாம்.
புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் குடும்பத்துல திடீர் பிரச்சனையானது தலை தூக்கி பின்னர் சரியாகும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை உண்டாகலாம். பிள்ளைகளால செலவுகள் ஏற்படும். உறவினர்கள் கிட்ட அனுசரிச்சு போறது நல்லது. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு வெளியிடங்கள்ல சாப்பிட்றத தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. இந்த வாரம் நீங்க விஷ்ணு சகஸ்ர நாமம் பிரயாணம் செஞ்சீங்கன்னா ரொம்பவே முக்கியமான உங்களுக்கு நல்ல பலன்களை வெங்கடாஜலபதி கொடுப்பாரு. பண கஷ்டம் தீரும். மிதுன ராசிக்காரர்களுக்கான இந்த வார பலன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.